Expand design, a roomy cabin, dual-tone interiors, 15 smart utility spaces, and a large boot space, all there to expand your life. Welcome to Easy Space.
கடந்த காலங்களில் மழை, வெள்ளம் போன்ற இயற்கை அனர்த்தங்களுக்கு முகம் கொடுத்த மக்கள் தற்போது கடும் வறட்சியினால் மிகவும் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக தற்போது நாட்டில் ஏற்பட்டுள்ள கடும் வறட்சி காரணமாக நாளாந்த குடிநீர் தேவையை கூட பூர்த்தி செய்யக்கூட முடியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையை மக்கள் எதிர்நோக்கி இருக்கின்றார்கள்.
நாட்டின் வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது நிலவி வரும் வறட்சியினால் பெரும்பாலான ஆறுகள், குளங்கள் மற்றும் கிணறுகள் வற்றி போயுள்ளன. இதனால் விவசாய நடவடிக்கைகள் மாத்திரமன்றி மக்களின் குடிநீர் தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாததொரு அவல நிலைமை தோன்றியுள்ளது. அந்த வகையில் வடமாகாணத்தின் முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வறட்சியினால் விவசாய நடவடிக்கைகள் முற்றாக பாதிக்கப்பட்டுள்ளதுடன் கால்நடைகளும் பாதிக்கப்பட்டுள்ளன. தற்போது மாவட்டத்தின் சிறிய குளங்களில் ஓரளவு நீர் காணப்படுகின்ற போதிலும் இன்னும் சில தினங்களுக்குள் அந்த நீர் வற்றி போகும் நிலைமை ஏற்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை பிரதேச சபைகள் மற்றும் பிரதேச செயலகத்தினால் குடிநீர் விநியோகிக்கப்படுகின்ற போதிலும் மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்ய முடியாதுள்ளது. அம்பாறை மாவட்டத்தில் நீண்ட காலமாக நிலவும் வறட்சியினால் நாளாந்த உணவு மற்றும் நீரை பெற்றுக்கொள்வதில் அப்பகுதி மக்கள் பாரிய இன்னல்களை எதிர்நோக்கியுள்ளனர். நீர்நிலைகள் வற்றி போயுள்ளதுடன் விவசாய நிலங்கள் மற்றும் மேய்ச்சல் நிலங்களும் வறட்சியினால் அதிகளவு பாதிக்கப்பட்டுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். அத்துடன் விவசாய நிலங்களுக்கும் பொதுமக்களுக்கும் தேவையான நீரை கொண்டு செல்லும் வாய்க்கால்களும் வறண்டு போயுள்ள காட்சிகளும் எமது கேமராவில் பதிவானது. இதேவேளை திருகோணமலை மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள வறட்சியினால் குடிநீரின்றி கால்நடைகள் உயிரிழக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கிண்ணியா பிரதேசத்தின் வட்டமடு, ஆரங்கல், மணியரசன் குளம், கல்லரம்பு, குரங்கு பாஞ்சான் உள்ளிட்ட பல பகுதிகளில் தற்போது நிலவும் வறட்சியினால் சிறிய அளவிலான அனைத்து குளங்களும் வற்றி போயுள்ளன. நீரின்மையால் சேற்று நீரினை அருந்தும் கால்நடைகள் நோய்வாய்ப்பட்டு உயிரிழந்திருக்கும் காட்சிகளும் எமது கேமராவில் பதிவானது.
கடும் வறட்சியால் பாதிக்கப்பட்ட 1,11,459 பேருக்கு நிவாரணம் வழங்குவதற்கு நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக நிதி அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அது மட்டுமன்றி பாதிக்கப்பட்ட மாவட்டங்களுக்கான மானியங்களை வழங்குவதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அமைச்சு சுட்டிக்காட்டுகின்றது.
மன்னார், வவுனியா, அம்பாறை, புத்தளம், அனுராதபுரம், பொலன்னறுவை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்தவர்களே வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். பயிர்ச்செய்கை அழிவடைந்தமையினால் வருமான மார்க்கங்களை இழந்தவர்களை ஈடுபடுத்தி சிறிய கால்வாய் அமைப்பு மற்றும் புனரமைப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கான திட்டம் ஒன்று நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதற்காக மாதாந்தம் 6000 ரூபாய் வழங்கவுள்ளதாக நிதியமைச்சு தெரிவிக்கின்றது. இதேவேளை நீர்த்தேக்கங்களில் சேற்றினை அகற்றி நீர்மட்டத்தை உயர்த்தும் திட்டம் ஒன்றும் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. குடிநீர் இன்மையால் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கு பவுசர் மூலமாக நீரை விநியோகிக்கும் திட்டம் ஒன்றையும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் தேசிய நீர்வளங்கள் சபை ஆகியன இணைந்து முன்னெடுத்துள்ளன. 600 பயிற்சிகை கிணறுகளை துரிதமாக புனரமைக்கும் பொறுப்பு விவசாய அமைப்புகள் மற்றும் மாவட்ட செயலாளர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
කිසියම් කෙනෙකුට හෝ පානීය ජලය නොලැබී තිබෙනවා නම්, මොකද
குடிநீரை விநியோகிப்பதற்கு போதிய அளவு பவுசர்கள் இல்லை. அதனால் வாடகைக்கேனும் பவுசர்களை பெற்று நீரை விநியோகிக்குமாறு நாம் கூறியுள்ளோம். நிதி மானியங்கள் வழங்கப்பட்டுள்ளன. நீர்த்தாங்கிகளுக்கான மானியங்களும் வழங்கப்பட்டுள்ளன. அத்துடன் ஜனாதிபதியின் தலையீட்டுடன் புதிய பவுசர்களை கொள்வனவு செய்வதற்கான அனுமதி கிடைத்துள்ளது. இது தொடர்பில் ஏதேனும் சிக்கல்கள் காணப்படும் பட்சத்தில் பிரதேச செயலாளர்கள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் அவதானத்துடன் செயற்பட்டால் அந்த நிலையை தவிர்த்துக் கொள்ள முடியும்.
වගේම එසේත් නොවෙනවා නම් අපේ ඒ සඳහා මැදිහත් වෙනවා. ඒ වගේම නව බවුසර් මිලදී ගැනීම සඳහා අපේ අමාත්‍යාංශයත් ඒ පැත්තෙනුත් ඒ වෙනුවෙන් විශාල උනන්දුවක් දක්වන ඉදිරි කාලයේදී බවුසර්.
தேவையான நிதி மானியங்களை நாம் வழங்கியுள்ளோம். அனைத்து வசதிகளையும் வழங்கியுள்ளோம்.